சரி, நான் வரேன்.
ஏங்க இந்தாங்க, சமையலுக்கு தேவையான பொருள்லாம் கொஞ்சம் இல்லை, அதெல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க.
ஆ சரி, உள்ளே போய் கதவை சாத்திக்க, வெளியே வராத.
ம்
சரி பிள்ளை, வேலைக்கு கிளம்புறேன்.
ம் ஏங்க இன்னைக்கு சமைக்கிறதுக்கு எனக்கு மூடே இல்லை. நீங்கள் நைட்டு வரும்போது சப்பாத்தியும் புரோட்டாவும் வாங்கிட்டு வந்துருங்க.
சிஸ்டர், 500 ரூபாய்க்கு சில்லற இருக்கா?
என்கிட்ட இல்லை, நான் என் ஃப்ரெண்டுகிட்ட கேட்குறேன், இருங்க.
ஆ.
பிருந்தா, 500 ரூபாய்க்கு சில்லற இருக்கா?
நீ இப்படி பண்ணுன்னு எனக்கு தெரியும், அதுதான் உன்னை நான் போட்டோ எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி கண்டுபிடிக்கிறேன் பாரு. ஏங்க, இந்த பொண்ணை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?
இந்த பொண்ணாங்க இப்போதான் அப்படி போனா.
ஏங்க, இதுலேருந்து ஒரு பிஸ்கட் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா 500 ரூபா எடுத்துக்கலாம்.
500 ரூபாயா?
2 பிஸ்கட் சாப்பிட்டீங்கன்னா 1000 ரூபா எடுத்துக்கலாம்.
ஆ
எத்தனை பிஸ்கட் சாப்பிட்றீங்களோ எல்லா காசையும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஆ ஒன்று சாப்பிட்டேன் 500 ரூபா.
ஆ.
இன்னொன்று
ஓசில் எது கொடுத்தாலும் எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். அப்புறம் கெடுத்து விட்டான் கடத்தி விட்டான்னு ஒப்பாரி வைக்க வேண்டியது.
ஏங்க நமக்கு கல்யாணம் ஆகி 8 வருஷம் ஆச்சு. இந்த 8 வருஷத்தில் என்னை பற்றி உங்கள் மனசில் நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? அதை ஒரு கவிதையாக சொல்லுங்க பார்ப்போம்.
கூடுதலாக எதுவும் வேணாம், கூடவே இரு, அதுவே போதும்.
ஏங்க என்ன வாஷிங் மிஷின் வாங்கி கொடுத்துருக்கீங்க? பித்து பிடிச்ச மாதிரி அப்படியே சுத்தாத நிற்கிது.
ஏய், அது ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின், 50,000 ரூபா தெரியுமா?
என்ன ஆட்டோமேட்டிக் ஆட்டோமேட்டிக்னு நீங்களே வந்து பாருங்க.
ஏய் நவரு, நான் வந்து பார்க்குறேன்.
பாத்தீங்களா? நான் சொன்னது நம்பவே இல்லையில, பாருங்க.
ஏங்க சோகமா உட்காந்துருக்கீங்க?
செலவுக்கு காசு இல்லை புள்ள.
சரி இருங்க வரேன். இந்தாங்க.
ஏய், ஏது ஒன்ட்டு இம்மா காசு?
ஓ அதுவா, உங்களுக்கே தெரியாத உங்க பாக்கெட்ல ஆட்டை போட்ட காசு தான் அது. ஏங்க எங்களுக்கு ஒரு சந்தேகங்க. தங்க செயினை உருக்குனா தங்கம் வருது,
ஆ
வெள்ளி செயினை உருக்குனா வெள்ளி வருது,
ஆ
சைக்கிள் செயினை உருக்குனா
சைக்கிள் வருமா?
இந்த கொடுவா ஆடு வெட்டி பார்த்துருப்ப, மாடு வெட்டி பார்த்துருப்ப, மனுஷனை வெட்டி பார்த்தது இல்லையே.
இல்லையே.
இப்போ பார்ப்ப.
ஏங்க நான் இன்னைக்கு வச்ச ரசம் எப்படி இருந்தது?
காலையிலே சண்டை பிடிக்கிறது காரணத்தை தேடுறியா? போப்புல, போய் வேலையை பாரு போ. இதில் 2000 ரூபா பணம் வச்சுருந்தேன் எங்க?
என்ன?
2000 ரூபா உள்ள பணம் வச்சுருந்தேன் எங்கே போச்சு?
ஆமா இது உங்க ஃபேண்ட் தான்.
இந்த ஃபேனில் 2000 பணம் வச்சுருந்தேன் எங்கடி?
ஏங்க நீங்க என்ன சொல்றீங்கன்னு காதே கேட்க மாட்டேங்குதுங்க.
ஏய் சத்தியமாக சொல்லு, நான் சொல்கிறது கால் விழுவுல.
ஏங்க சத்தியமா நீங்க சொல்றது காதுலயே விழுவுறீங்க. இந்த இடத்துல வந்து உட்காந்து பாருங்களேன்.
ஏந்திரி, இப்போ ஏதாச்சும் நீ கேளு.
நேத்திக்கு நைட்டு 2 மணிக்கு உன் ஃபோனுக்கு வீடியோ கால் வந்ததே அது யாரு?
ஆ
நேத்திக்கு நைட்டு 2 மணிக்கு உன் ஃபோனுக்கு வீடியோ கால் வந்ததே அது யாரு?
கேட்கல.
நேத்திக்கு நைட் 2 மணிக்கு உனக்கு வீடியோ கால் பண்ணவ எப்ப அவ?
ஆமாம்ல, இங்கே உட்காந்தா ஒன்றுமே கேட்க மாட்டேங்குது.
யோ நீ டெய்லியும் குடிச்சிட்டு வர, உன் புள்ள அங்க பாட்டில் பொறுக்குதியா?
ஐயோ, என் முள்ள பாட்டில் பொறுக்குதா? படிக்க வேண்டிய வயசில் பாட்டில் பொறுக்காதப்பா, தப்புப்பா.
நான் படிக்கின்ற வயசுல பாட்டில் பொறுக்கிறது தப்புனா, நீ சம்பாதிக்கின்ற வயசுல சாராயம் குடிக்கிறியா, தப்பு இல்லையாப்பா?
என்னை மன்னிச்சிடுப்பா, இதுக்கு மேலே நான் குடிக்கவே மாட்டேன்.
Brinda bye.
Bye.
Kavitha bye.
Bye அண்ணா.
ஏம்ல, என்னுடைய லைசன்ஸ் எடு. ஏ, என்ன பண்ற?
நீங்க தான் லைசன்ஸ் கேட்டீங்க.
அட பைத்தியமே, நான் வண்டி லைசன்ஸை கேட்டேன்.
நான் உங்களோட லைசன்ஸ் கேட்டீங்களோன்னு நினச்சிக்கிட்டேன். ஏங்க, வாழ்க்கையில சந்தோஷமா வாழணும்னா என்ன செய்யணும்?
நம்மளால முடிஞ்சது கூழோ கஞ்சியோ அதை சாப்பிட்டு வாழணும். ஆனால் கடன் மட்டும் வாங்கக்கூடாது.